கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது தேவனின் வார்த்தை வெளிப்படும் நேரம். தேவ செய்தியின் தலைப்பு, சோதனைக்காரன் எப்பொழுது வருவான்? என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாள்ல கூட சோதனைக்காரன் அப்படின்னு சொல்லும் பொழுது என்னடா சோதனைக்காரன் எப்பொழுது வருவான்னு சொல்லிட்டு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பீங்க. அதை குறித்தான் நம்ம இன்றைக்கு ஒரு சில காரியங்களை பார்க்க போகிறோம். வேதாகமத்திலிருந்து எடுத்து வாசிப்போம். யாக்கோபின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிப்போம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமனென்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். இங்க பாருங்க, யாக்கோபு ரொம்ப அழகா சொல்றாரு, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமனென்று விளங்கின பின்பு தம்மிடத்துல யார் அன்பு கூறாங்களோ அவர்களுக்கு தேவன் என்ன பண்ண போறாராம், தாம் வாக்குத்தத்தம் பண்ணின அந்த ஜீவ கிரீடத்தை கொடுப்பாராம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாள்ல கூட நம்முடைய வாழ்க்கையில எத்தனை விதமான சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகளை யார் ஒருத்தர் சகித்து கொள்றீங்களோ அந்த சகித்து கொள்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தான் தேவன் சொல்றாரு, ஜீவ கிரீடத்தை அவனுக்கு தருவேன். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு அநேக நேரங்களில் சோதனைகள் வரும். ஏனென்று சொன்னால் நமக்கு முன்னோடியா இருக்கிற நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே என்ன வந்துச்சு, சோதனை வந்துச்சு. எடுத்து வாசிப்போம். மத்தேயுவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் நம் 3ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். ஹல்லேலூயா. எங்க பாருங்க, ஆண்டவர் என்ன பண்றாரு, 40 நாள் உபவாசம் போட்டு இரவும் பகலும் பிதாவை நோக்கி என்ன பண்றாரு, ஜெபித்து உபவாசம் பண்ணி ஆண்டவர் சமூகத்துல வராரு. அவரை பார்த்து என்ன பண்றான், உடனே சோதனைக்காரர் அந்த இடத்துல வர்றான். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, யார் ஒருத்தர் தேவ சமூகத்துல உண்மை முத்தமுமாய் இருந்து தேவனுக்கு பிரியமான வழிகளை நடக்கிறாங்களோ அவர்களுக்கு விரோதமாக சோதனைக்காரன் வருவான். இங்க நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உபவாசம் போட்டு இரவும் பகலும் ஜெபித்து ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்துவிட்டு வரும் பொழுதுதான் சோதனைக்காரன் உடனே வரான். வந்த உடனே சொல்றான், ஆண்டவரே இந்த கல்லுகளை என்ன பண்ணுங்க, அப்பமாக்கி தின்னும் என்று சொல்றான். இப்ப பாருங்க, ஆண்டவருக்கு அங்க பசி உண்டாயிற்றான். உடனே இவன் சொல்றான், இந்த கல்லுகளை என்ன பண்ணுங்க, அப்பங்களாக்கி சாப்பிடுங்கன்னு சொல்றான். 4ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவர் பிரதித்திரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து பிறக்கிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் என்ன பண்ணுவான்? பிழைப்பான். ஹல்லேலூயா. இங்க ஆண்டவர் ரொம்ப அழகா சொல்றாரு, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து பிறக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். அப்ப பாருங்க, சோதனைக்காரன் வருவான், அவன் வந்து நம்மை சோதிப்பதற்காக நிப்பான். அந்த இடத்துல தேவன் என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, அந்த கல்லுகளை அப்பங்களாக்கி தின்னும் சொன்ன உடனே ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்யறாரு, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல. இப்ப பாருங்க, தேவனுடைய வார்த்தையை அங்க என்ன பண்றாரு, அழகா சொல்றாரு. அப்போ பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில சோதனைக்காரன் வரும் பொழுது, பிசாசன் நம்முடைய வாழ்க்கையில சோதனைகளை கொடுக்கும் பொழுது, பிரச்சனைகளை கொடுக்கும் பொழுது, சோதிக்கப்படுகிற எவனும் நம் தேவனால் சோதிக்கப்படுகிற என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. ஏன்னு சொன்னா சோதனைகளை தேவன் கொடுக்க மாட்டாரு. யார் தான் கொடுப்பான்? பிசாசனன் தான் கொடுப்பான். அன்றைக்கு பாருங்க, யோபுவை சோதிக்கும்படிக்கு பிசாசனன் வரான். இப்ப பாருங்க, பூமி எங்கும் சுற்றி திரிந்து என் தாசனாகிய யோபு மேல என்ன பண்ற, கவனம் வைத்தாயோன்னு சொல்லிட்டு ஆண்டு இந்த இடத்துல கேட்கிறார். இப்ப பாருங்க, பிசாசானவன் யார் ஒருத்தர் தேவனுக்கு உண்மையா நடக்கிறாங்களோ, யார் ஒருத்தர் தேவனுக்கு பிரியமா நடக்கிறாங்களோ, யார் ஒருத்தர் தேவனுடைய வழிகள்ல பரிசுத்தமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களோ, அவர்களுடைய வாழ்க்கையில சோதனைகளை கொடுக்கும்படிக்கு வருவான். ஆகவேதான் சொல்றாரு, சோதனைகளை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். யார் ஒருத்தர் தேவனிடத்துல அன்பு கூறாங்களோ அவர்களுக்கு தாம் தெரிந்து கொண்ட அந்த ஜீவ கிரீடத்தை கர்த்தர் என்ன பண்ணுவார், கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறார். அப்ப சோதனைக்காக நம்முடைய வாழ்க்கையில வரும் பொழுது தேவன் ஒரு காரியத்தை செய்கிறாரு. அவர் என்ன செய்தார்னா, தேவனுடைய வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். இப்ப பாருங்க, பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்துல 12ஆம் வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது அங்க சொல்ற, ஜீவ வசனங்களை பிடித்து உலகத்துல என்ன பண்ணுமாம், சுடர்களை போல நாம் பிரகாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவஜனமே, நம்முடைய வாழ்க்கையில சோதனைக்காரன் அநேக சோதனைகளை கொடுக்கும் பொழுது நாம் ஜீவ வசனங்களை அறிக்கை செய்வர்களாக மாற வேண்டும். ஹல்லேலூயா. இன்றைக்கு கூட ஒருவேளை சோதனைகளை சகித்து கொள்ள முடியாமல், அந்த சோதனைகளை ஜெயிக்க முடியாமல் அநேக நேரங்கள்ல நான் மரித்து போவதாங்க நல்லதுன்னு சொல்லிட்டு அநேக நேரங்கள் யோசித்து கொண்டிருக்கிறீங்களா? ஒரு பிரச்சனை வந்த உடனே அந்த பிரச்சனையை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறீங்களா? ஐயோ, இந்த அமாவாசை நாட்கள்ல, இந்த பௌர்ணமி நாட்கள்ல எங்க வாழ்க்கையில பயங்கரமான பிரச்சனைகள் வருங்க, அந்த நாள்ல எனக்கு வாழறதா சாவறதான்னு தெரியலங்கன்னு சொல்லிட்டு அநேக நேரங்கள் அநேக காரியங்களை கண்டு சோர்ந்து போய் கொண்டிருக்கிறீங்களா? ஒருவேளை உங்க குடும்பங்கள்ல காணப்படுற கணவன் மூலமாகவோ அல்லது மனைவி மூலமாகவோ அல்லது பிள்ளைகள் மூலமாகவோ ஒரு சில பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில வரும் பொழுது அந்த சோதனைகளை சகித்துக் கொள்ள முடியாமல் அநேக நேரங்களில் சோர்ந்து போய் காணப்படுறீங்களா? நமக்கு முன்மாதிரியான நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு காரியத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில சோதனைகள் வரும் பொழுது, சோதனைக்காரன் வந்து நிற்கும் பொழுது ஆண்டவர் ஜீவ வசனத்தை அந்த இடத்துல அறிக்கை செய்து பிசாசை எதிர்த்து நிற்கிறார். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, இன்றைக்கு அவருடைய பிள்ளைகளாகிய நாம கூட என்ன செய்ய வேண்டுமாம், தேவனுடைய வார்த்தைகளை எடுத்து பயன்படுத்த வேண்டும். உங்க வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னாலே உடனே ஜீவ வசனத்தை பிடித்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் எனக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார், அந்த வார்த்தையை நான் அறிக்கையிடுவேன். அந்த வார்த்தை நான் அறிக்கையிடும் பொழுது தேவன் எனக்கு ஒரு ஜெயத்தை கொடுப்பார். ஹல்லேலூயா. நீங்க என்ன பண்ணுங்க, தாழ விழுங்க, இந்த பூமியை நான் என்ன பண்ணுவேன் உமக்கு கொடுப்பேன்னு சொல்லிட்டு, அதிகாரத்துல உமக்கு கொடுப்பேன்னு சொல்றாரு. ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு கர்த்தராகிய ஒருவருக்கு என்ன பண்ணு, ஆராதனை செய்வாயாக சொன்னது உடனே பிசாசு என்ன பண்றான், ஓடி போயிடறான். சில காலம் ஆண்டவர் பக்கமே வரல. அப்போ தேவனுடைய வார்த்தைகளை யூஸ் பண்ணும் பொழுது அந்த இடத்துல பிசாசானன் ஓடி போய் விடுவான். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்கள்கிட்ட என்ன பண்ணுவானாம், ஓடி போவான். இப்ப பாருங்க, தேவனுடைய வார்த்தைகளை உங்களுக்குள்ளாக நீங்க வைத்துக் கொள்ளும் பொழுது சோதனைக்காரன் உங்களை விட்டு ஓடி போய் விடுவான். இன்றைக்கு கூட சோதனைகளை கண்டு சோர்ந்து போய் கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, சோர்ந்து போகாதீங்க. உலகத்திலே உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். இப்ப பாருங்க, தேவன் உலகத்தை ஜெயித்தாரா? நீங்களும் ஜெயிக்க முடியும். என்னை விசுவாசிக்கிறவன் என்னை காட்டிலும் என்ன பண்ணுவான், பெரிய காரியங்களை செய்வான். அப்பொழுது தேவன் ஒருத்தனை விசுவாசிப்பான் சொன்னா அவன் அவரை காட்டிலும் பெரிய காரியங்களை செய்யக்கூடியவனாயிருப்பான். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு சோதனைகள் கண்டு சோர்ந்து போகாதீங்க. சோதனைகளை எப்படி மேற்கொள்வது என்பதை இன்றைக்கு நான் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறேன். இயேசு கிறிஸ்து சோதனைகளை மேற்கொள்வதற்கான வழி என்ன கற்றுக் கொடுக்கிறார்னா, வார்த்தையை வைத்து அந்த இடத்துல ஜெயிக்கிறார். நாம கூட வசனங்களை வைத்து என்ன பண்ணுமாம், ஜீவ வசனங்களை பிடித்து கொண்டு உலகத்துல சுடர்களை போல நீங்கள் என்ன பண்ண வேண்டுமாம், பிரகாசிக்க வேண்டும். அப்போ ஜீவ வசனத்தை ஒரு மனுஷன் பிடித்து கொண்டான் என்று சொன்னால் அவன் உலகத்துல பிரகாசமுள்ள மனுஷனாய் வாழ்வான். ஹல்லேலூயா. அன்றைக்கு பாருங்க, யூதாஸ் காரியத்துக்குள்ள தேவனுடைய வார்த்தை இல்லாமல் போவதனால்தான் அவன் நான்று கொண்டு செத்து போறான். இதே அவனுக்குள்ளாக தேவனுடைய வார்த்தை இருந்திருக்கும் என்று சொன்னால் அவன் என்ன செய்திருப்பான், அந்த பொருளாசைக்கும் அந்த பணத்தாசைக்கும் அவன் ஆசைப்பட்டு தேவனுடைய காட்டி கொடுத்திருக்க மாட்டான். ஆனால் அவனுக்குள்ளாக தேவனுடைய வார்த்தை இல்லாத பொழுது, இந்த ஜீவ வசனம் தனக்குள்ளாக இல்லாத பொழுது தேவனை காட்டி கொடுத்து அற்ப பணத்துக்காக தேவனை காட்டி கொடுத்து தன் ஜீவனை விட்டான். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அன்றைக்கு நோவாவின் நாட்கள்ல அந்த ஜனங்கள் என்ன பண்றாங்க, தேவனுடைய வார்த்தை இல்லாமல் போனதால் தான் அவர்கள் எல்லாரும் மரித்து போயிட்டாங்க. இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில தேவன் நமக்கு அநேக வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார், அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். இந்த விலையேற பெற்ற வேதாகமம் நம்முடைய கரத்துக்குள்ளாக கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் இந்த வேதத்தை எடுத்து நீங்கள் வாசிக்கும் பொழுது பிசாசை ஜெயிக்கக்கூடிய, சோதனைகளை ஜெயிக்கக்கூடிய வழிகளை தேவன் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அந்த வார்த்தைகள் நீங்கள் இன்னைக்கு விட்டுறீங்க. அந்த வார்த்தைகளை படிக்காதனால்தான் உங்க வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் பொழுது உடனே நீங்கள் சோர்ந்து போயிடுறீங்க. அப்ப நீங்க சோர்ந்து போகும் பொழுது உங்களுக்கு தெரியணும், தேவனுடைய வார்த்தை உண்டு. ஹல்லேலூயா. அன்றைக்கு பாருங்க, யோபுடைய வாழ்க்கையில பல சோதனைகள் வந்துச்சு. ஆனால் யோபு பாருங்க, அந்த சோதனைகளின் மத்தியில சொல்றாரு, அவர் என்னை சோதித்த பின்பு நான் பொன்னாக விளங்குவேன். ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, அந்த சோதனைகளை சகித்துக் கொள்வதற்கு அவர் என்ன காரியங்களை செய்தார் தெரியுமா?
யோபு தேவ சமூகத்துல ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லி அவர் ஜெயிக்கக்கூடியவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்படாதுன்னு சொல்லிட்டு தேவ சமூகத்துல அப்படியாய் ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு அந்த மகன் சோதனையை சகிக்கக்கூடிய ஒரு மகனாய் மாறுகிறார். ஆகவேதான் யோபுடைய வாழ்க்கையில ரெட்டிப்பான ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் தருகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கூட தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில என்ன விதமான சோதனைகளா இருந்தாலும் நீங்கள் ஜீவ வசனங்களை பிடித்துக் கொள்ளுங்கள். ஆகவேதான் மோசேயை தேவன் அழைக்கும் பொழுது பாருங்க, மோசே பாருங்க, அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய பிள்ளைகளோடு நான் என்ன பண்ணுவேன், துன்பத்தை அனுபவிப்பதை நான் தெரிந்து கொள்வேன் என்று சொல்லி அந்த வசனத்தை தனக்குள்ளாக வைத்துக்கொண்டு அங்க பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் என்று சொல்லப்படுவதை அவர் விரும்பாமல் தேவனுடைய பிள்ளை என்பதை சொல்வதற்கு தன்னை என்ன பண்றார், ஒப்பு கொடுக்கக்கூடிய மகனாய் இருந்தார். ஆகவேதான் மோசேயை கொண்டு கர்த்தர் என்ன பண்றார், அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறார். மோசே கோலை நீட்டுறாரு, சமுத்திரம் ரெண்டா பிரியுது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு மனுஷன் தேவனுடைய வார்த்தையை தனக்குள்ளாக வைத்துக் கொண்டிருந்தான் என்று சொன்னால் அவன் கோலை, அவனுடைய கரத்துல என்ன ஒரு காரியம் இருந்தாலும் அந்த காரியத்தை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. ஒரு கோல் நீட்டினா சமுத்திரம் ரெண்டா பிரியுங்களா? ஆனால் பாருங்க, யார் ஒருத்தர் தேவனுடைய வார்த்தைகளை தனக்குள்ளாக வைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ, நீங்கள் என்ன விதமான அற்பமானவர்களாய் இருந்தாலும் உங்களை கொண்டு கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். மோசே தனக்குள்ளாக தேவனுடைய வார்த்தையை வைத்துக் கொண்டிருந்தார். அங்க ஒரு சோதனை வருது. இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணோம், எகிப்திலிருந்து கொண்டு போனோம்னு சொன்னா சமுத்திரம் தடையாய் காணப்படுது. கோலை நீட்டு தேவன் அற்புதத்தை செய்தார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கூட உங்களுடைய வாழ்க்கையில அங்க அப்படிப்பட்ட அற்புதங்களை கர்த்தர் செய்ய வேண்டுமா? உங்களுடைய வாழ்க்கையில என்ன விதமான சோதனைகள் வந்தாலும், என்ன விதமான பிரச்சனைகள் போராட்டங்கள் உங்கள் வாழ்க்கையில வந்தாலும் நீங்கள் ஜீவ வசனங்களை உங்களுக்குள்ளாக வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் எப்பொழுது தேவனுக்கு பிரியமாய் இருக்கிறீங்களோ அப்பொழுதே சோதனைக்காரன் உங்கள் மத்தியில வருவான். ஆனால் நீங்கள் சோதனைக்காரனை ஜெயிப்பதற்கு ஒரே ஒரு வழி எது தெரியுமா? தேவனுடைய வார்த்தைகளை பிடித்துக் கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு மனுஷன் தேவனுடைய வார்த்தையை பிடித்துக் கொள்வான் என்று சொன்னால் அந்த சோதனைக்காரன் உங்களை விட்டு ஓடி போவான். ஹல்லேலூயா. ஆகவே அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கூட நீங்கள் சோதனைகளை சகிக்கக்கூடிய பிள்ளைகளாய், நீங்கள் சோதனைகளை எவ்வளவு சகித்துக் கொள்றீங்களோ, நீங்கள் சோதனைகள் சகித்துக் கொள்ளும் பொழுது அவர் உத்தமன் என்று விளங்கின பின்பு தேவன் உங்களுக்கு ஜீவ கிரீடத்தை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ போராட்டங்கள் வந்தது. ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் தனக்குள்ளாக தேவனுடைய வார்த்தைகளை பிடித்து கொண்டிருந்தார். தனக்குள்ளாக தேவனுடைய வார்த்தைகளை வைத்துக் கொண்டிருந்தார். ஆகவேதான் சொல்றாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் என்ன பந்து நீதியின் கிரீடம் எனக்காக கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. யார் ஒருத்தர் சோதனைகளை சகித்துக் கொள்றீங்களோ, யார் ஒருத்தர் தேவனுடைய வழிகள் நடந்து கொண்டிருக்கிறீங்களோ, உங்களுடைய வாழ்க்கையில சோதனைகள் வருவது போலத்தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த சோதனைகள் மத்தியில தேவனுடைய ஜீவ வசனத்தை நீங்கள் உறுதியாய் பற்றி கொள்ளும் பொழுது அந்த வார்த்தை உங்களை உயிர்ப்பிக்கக்கூடியதாய் மாறும். உங்களை அநேகர் மத்தியில சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழச் செய்யக்கூடியதாய் மாறும். ஆகவே அந்த வார்த்தைகளை உங்களுக்குள்ளாக என்ன பண்ணுங்க, வைத்துக் கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, அன்றைக்கு யோசேப்புடைய வாழ்க்கையில பல சோதனைகள் வந்தது. அந்த சோதனைகள் மத்தியில யோசேப்பு தேவனுடைய வார்த்தையை தனக்குள்ளாக வைத்து கொண்டதுனால எந்த எகிப்துல அடிமையாய் போனாரோ அதே எகிப்துல தேவன் அந்த மகனை அரசனாய் தேவன் மாற்றினார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கூட பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில நான் சோதனைகளை சகித்து கொண்டிருக்கிறேன், அநேக சோதனைகள் என் வாழ்க்கையில வந்து கொண்டிருக்குது, நான் கர்த்தரை நல்லா தேடுறேங்க, ஆனா என் வாழ்க்கையில நிறைய பிரச்சனை, போராட்டம், நிந்தைகள், அவமானங்கள் சொல்லிட்டு அநேக காரியங்களை கண்டு சோர்ந்து போய் காணப்படுறீங்களா? சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்கு முன்னோடியான ஒவ்வொரு முற்பிதாக்களுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட சோதனைகள் வரும் பொழுது அவர்கள் தேவனுடைய ஜீவ வசனங்களை பிடித்து கொண்டார்கள். அந்த ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டதுனால தேவன் அவர்களை அதிபதிகளாய் கர்த்தர் மாற்றுகிறார். உங்களை கூட கர்த்தர் அப்பேற்பட்ட வழியில நடத்தணுமா? நீங்கள் தேவனுடைய வசனங்களை பிடித்துக் கொள்ளுங்கள். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு தேவன் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர் வாக்குத்தத்தம் பண்ண அந்த ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்கு தேவன் அவர்கள் தகுதியுள்ள பாத்திரங்களாய் மாற்றுவார். ஆகவே அன்பு தெய்வ பிள்ளைகளே, சோதனைகளை வரும் பொழுது தேவ வசனங்களை பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் யாவரும் இணைந்து ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளில கூட ஆண்டவரே, யாரெல்லாம் ஆண்டவரே அப்பா சோதனைகளை கண்டு சோர்ந்து போறாங்களோ அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே அப்பா இயேசு கிறிஸ்து தன்னை சோதிக்கப்படும் பொழுது ஆண்டவரே அப்பா ஆண்டவரே நீர் உம்முடைய வார்த்தைகளை வைத்து எப்படி இந்த உலகத்தை ஜெயித்தீரோ, பிசாசை ஜெயித்தீரோ அப்பா உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் கூட ஆண்டவரே அப்பா எங்களுடைய வாழ்க்கையில சோதனைகள் வரும் பொழுது நாங்கள் உடனே ஆண்டவரே தேவனுடைய வசனங்களை அறிக்கை செய்து ஆண்டவரே உலகத்துல சுடர்களை போல பிரகாசிக்க தேவன் எங்களுக்கு கிருபை செய்வீராக. இனி ஒரு நாளும் ஆண்டவரே சோதனைகளை கண்டு சோர்ந்து போகாதபடிக்கு யோபுவை போல யோசேப்பை போல ஆண்டவரே தகப்பனே அப்பா எங்கள் ஆண்டவரே முற்பிதாக்கள் ஒவ்வொருத்தருமே ஆண்டவரே தேவனுடைய வசனங்களை பிடித்து கொண்டு ஜெயித்தது போல நாங்களும் ஜெயிக்க கர்த்தர் எங்களுக்கு அந்த அப்படிப்பட்ட கிருபையை தேவன் தருவீராக. இந்த வார்த்தைகளை கேட்ட அத்தனை பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. எல்லா சோதனைகள் நின்று பிள்ளைகள் ஜெயிப்பதற்கு தேவன் கிருபை செய்வீராக. ஆவியானவரே நீர் வழிநடத்தும், பெரிய காரியங்களை செய்யும். உங்க தயவுள்ள கரம் கூட இருக்கட்டும். ஆண்டவரே உடைய கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.